திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற புனித லூர்து அன்னை ஆலயத்தின் 103வது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த 2ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து இன்று சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை காப்பாற்றவும் உலக நன்மைக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனி வண்ண விளக்கு மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரினை பங்கு தந்தையர்களால் மந்திரிக்கப்பட்டு தேர்பவனியை தொடங்கி வைத்தனர். முன்னதாக ஆலயத்தில் தொடங்கிய தேர்பவனி பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், நகராட்சி, தலைமை தபால் நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் ஆலயத்திற்கு வந்தடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கல்வாரி திருப்பலி வழியாக, அன்னையின் பரிந்துரை வழியாக நிறைவாக தந்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
திருத்தேர் இருக்கின்ற இடத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தேர்பவனியானது ஆரம்பமாக உள்ளது. எனவே ஆலயத்துக்குள்ளே இருக்கின்ற இறை மக்கள் அனைவரும்.
இந்த மிக்கேல் அதிதூதரின் திருவுருவத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இத்தேர்கள் பவனி வருகிற இடமெல்லாம் ஆண்டவரே.
என்பதை தியானிப்போமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி.